தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் பதினாறு, இறை திருவசனம் ஏழு. எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகின்றேன். இரவில் கூட என் மனச்சான்று என்னை எச்சரிக்கின்றது. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. காலையில கிருபையும் மாலையில மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. காலையில கிருபையும் மாலையில மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. நன்றி சொல்லி துதி பாடி மனதார தொழுகிறோம். நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இதுவரை நிற்பதும் இனிமேல் நிலைப்பதும் எல்லாமே உங்க கிருபதான். இதுவரை நிற்பதும் இனிமேல் நிலைப்பதும் எல்லாமே உங்க கிருபதான். பெருமை பாராட்டிட ஒன்றுமில்லையே, தாங்கி நடத்துவது உங்க கிருபையே. பெருமை பாராட்டிட ஒன்றுமில்லையே, தாங்கி நடத்துவது உங்க கிருபையே.
நன்றி சொல்லி துதி பாடி மனதார தொழுகிறோம். நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே, என் துணையாளரே. இயேசுவே என் எஜமானரே, நேசரே, என் துணையாளரே. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. எங்களை நேசித்து வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். அதிலே நீ அசைவாடிய தூய நலாவியானவரை, நீரின் மீது அசைவாடி நீர் எங்கள் ஒவ்வொருவர் மீதும் அசைவாடி எங்களை ஒவ்வொரு நாளும் புது பிறப் புது பிறப்பாக்கி வருகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ உமது திரு இதயத்திற்கு ஒப்பு ஒப்பு கொடுக்கப்பட்ட மகத்தான நாளில இயேசுவின் திரு இருதயமே, உம் சகல எல்லா இதயங்களையும் இந்த இரவு நேரத்திலே உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த மாதத்தின் இறுதி வெள்ளிக்கிழமை நாங்கள் இருக்கிறோம். உமக்கு பிரியமான காரியங்களை மட்டுமே செய்த பிள்ளைகளாக நாங்கள் ஓடோடி வந்திருக்கின்றோம். உங்கள் உடல், பொருள், ஆவி, ஆன்மா, ஆத்மா, சரீரம் என அனைத்தையுமாய் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவர் எளியோருக்கு அடைக்கலமாய் இருக்கின்றார் என்ற வார்த்தைக்கு நாங்க ஆண்டவரே, உன் பிள்ளைகளாகி எங்களுக்கு அடைக்கல பாறையாக, கோட்டை அரணாக நீர் இருந்து எங்களை ஆசீர்வதித்து கொண்டு வருகிறீர். நன்றி ஆண்டவரே. இந்நாள் முறை பலப்படுத்தினீர். நன்றி ஆண்டவரே. நாங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் தொடங்கிய நாள் முதல் இதோ இந்த முப்பது நாட்களும் நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர். நன்றி ஆண்டவரே. துதிக்கு பாத்திரரே, பெருமைக்கு பாத்திரரே, உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்குகின்றோம். தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது எம்மை சுமந்த எங்கள் அன்பு ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மலை போல துன்பம் எங்களை சூழ்ந்த போது தகப்பனே, அனைத்தையும் நீர் உருகிடச் செய்தீர் தகப்பனே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கைவிடாத நேச தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தை இறைவா, துன்பமெல்லாம் நீர் எங்களோடு இருந்தபோது மறைந்தது ஆண்டவரே. வியாதி எங்களை விட்டு நீங்கியது ஆண்டவரே. நன்றி இறைவா. கருணை நழைப்பினால் எங்களை நீர் ஆசீர்வதித்தீர். நன்றி ஆண்டவரே. உமது கிருபையினால் எங்களை அரவணைத்தீர். நன்றி ஆண்டவரே. உமது கிருபையினால் எங்களுக்கு வல்லமையை கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. எங்களது கலக்கத்தை மாற்றினீர். நன்றி ஆண்டவரே. கண்ணீரை துடைத்தீர். நன்றி ஆண்டவரே. எங்கள் பாவங்களை மன்னித்தீர். நன்றி ஆண்டவரே. பரிசுத்த பாக்கியமுள்ள பிள்ளைகளாக எங்களை மாற்றி வருகிறீர். நன்றி ஆண்டவரே. இந்த இரவு கணப்பொழுதிலும் தகப்பனே, உம் பாதத்திலே அமரக்கூடிய பாக்கியத்தை அடியார்களாகி எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து இந்த நேரத்திலே நீர் எங்களை சுத்தப்படுத்தி கனப்படுத்தி வருகிறீர். நன்றி ஆண்டவரே. அப்பா தந்தையே இறைவா, இந்த இரவு வேளையிலே தகப்பனே எங்களோடு நீர் வாரும், எங்களோடு தங்கும், எங்கள் நாங்கள் செய்ய இருக்கின்ற பயணங்களை ஆசீர்வதியும், செல்ல இருக்கின்ற இடங்களை ஆசீர்வதியும், சந்திக்க இருக்கின்ற நபர்களை ஆசீர்வதியும். இந்த இரவு நேரம் முழுவதும் நீர் எங்களுக்கு உமது துணையாளராம் தூய ஆவியானவரை துணையாக கொடுத்து அனைத்து புனிதர்களையும் அனைத்து தூதர்களையும் எங்களுக்கு துணையாக அனுப்பியருளுமாறும் இடம் நாங்கள் தாழ்பணிந்து வேண்டுகின்றோம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களை காத்து ரட்சிப்பவரே, எங்களுக்கு முடிவில்லாத ஆசிரை கொடுத்து கொண்டிருப்பவரே, எனக்கு அறிவுரை வழங்குகின்ற ஆண்டவரை போற்றுகின்றேன். இரவில் கூட என் மனச்சான்று என்னை எச்சரிக்கின்றது என்ற திருப்பாடல் ஆசிரியரின் வார்த்தைக்கிணங்க உம்மை நாங்கள் எப்போதும் கண்முன் வைத்து நீர் எம்மோடு எம்மோடு எந்நாளும் இருக்கிறீர், பல பக்கம் இருக்கிறீர், எனவே அசைவுறாமல் நாங்கள் வாழ்வோம். இந்த இரவு எங்களுக்கு எந்த விதமான அச்சத்தையும் கலக்கத்தையும் கொடுக்காது என்ற நம்பிக்கையில் உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த திரு இருதய நாளில் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் இந்த அகிலத்தையும் எங்களை தனிப்பட்ட ஜெபத்தை கேட்டுக்கொண்ட அனைவரையும் உம் திவ்ய வடிகளை அர்ப்பணித்து ஜெபிக்கின்றோம். எம் ஜெபத்தை ஏற்று ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.